மயிலாடுதுறை அருகே பூம்புகார் மீனவ கிராமத்தில் மதம் மாறிய 7 கிறிஸ்தவ குடும்பத்தினரை ஊரை விட்டு விலக்கி வைத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு நீதி கேட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பூம்புகார் மீனவ கிராமத்தில் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய 7 மீனவ குடும்பத்தினரை கிராம பஞ்சாயத்தார்கள் 15 ஆண்டுகளாக ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டி பாதிக்கப்பட்ட மக்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் இன்று மனு அளித்தனர். அவர்களை மீன்பிடி தொழில் செய்ய விடாமலும் கடையில் பொருட்கள் கொடுக்காமல் கட்டுப்பாடு வைத்து இந்து கடவுளை வணங்க வேண்டும் என்று கட்டாய மதமாற்றம் செய்வதாகவும் குழந்தைகளை மற்ற குழந்தைகளுடன் விளையாட அனுமதிக்காமல் தடை விதிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் புகார் மனு அளித்து நிரந்தர முடிவு தெரியும் வரை ஊருக்கு செல்ல மாட்டோம் என்று கூறி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறைதீர்ப்பு கூட்டத்தை முடித்துவிட்டு வெளியே வந்த மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். விசாரணை அதிகாரியான சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளரை வரச் சொல்லியுள்ளதாகவும் அவர் வந்தவுடன் தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் கூறியிருந்தார். தொடர்ந்து அலுவலக கூட்டரங்கில் சம்பவம் தொடர்பாக அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
சார், நான் பூம்புகார்லேருந்து அல்லிமுத்து அவங்களோட பொண்ணு சேரால் ஃப்ளாரன்ஸ். கடந்த 2014 டிசம்பர்லேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிது சார். எப்படின்னா, நாங்கள் வந்து கோயிலுக்கு, இயேசு கோவிலுக்கு போவதனால இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் ஊரில் இருக்கக்கூடாது, அப்படி இயேசு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஊரில் இருக்கக்கூடாது, ஊரோட உத்தரவுப்படி, அதாவது என்னென்னா, நீங்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போனீங்கன்னா அந்த மீனை வாங்கக்கூடாது, நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்றுனா அந்த இடத்துக்கு நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. எங்களோட போட்டுக்கு, அதாவது எங்கள் கடல் தொழில் தான் எங்களை நம்பி இங்கே இருக்கவங்க எல்லாருமே அதுதான் இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் பிடிச்சிட்டு வர மீனை கூட அவங்க வாங்க விட மாட்றாங்க. இதை வச்சு நாங்கள் வந்து பல முறை அவங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்டோம், ஏன் அதை மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படின்னா நாங்கள் சொல்கிறத நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. என்ன தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களோட கோயிலுக்கு, அதாவது அந்த பூம்புகார் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ தயால பரமேஸ்வரி அம்மன் அப்படின்னு சொல்கிற அந்த ஆலயத்தில் வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யணும், அப்படி செய்யலை அப்படின்னா நீங்கள் வந்து ஊரை விட்டு நீங்கள் நீக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டளை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஸ்பீக்கர், அதாவது வண்டியில் ஸ்பீக்கர் கட்டி ஊர் ஊராக இந்த பேர் சொல்லி, அப்பா அப்படின்னா அல்லிமுத்து அவங்களோட சன் அப்பா வந்து சின்னால், இவங்கள்ட்ட நீங்கள் பேசக்கூடாது, மீறி பேசுனாக்கா உங்களுக்கு பல லட்சத்துக்கு அப்படின்னா 3 லட்சம் 4 லட்சம் இதை மாதிரி அபதாரம் போட்டுருக்காங்க. அதுக்கு அபதாரம் போட்டிருக்காங்க எங்கள்கிட்ட பேசுனதுக்காக. இது குறித்து நாங்கள் எல்லா அதிகாரிகிட்டும் நாங்கள் மனு கொடுத்து எந்த ஒரு பலனும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இன்னைய வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம். இதுக்கு வந்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இன்றைக்கி வந்து வந்திருக்கோம் சார்.
இப்போ நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்களே, உங்களை பற்றி என்ன விஷயம்?
அதாவது எப்படின்னா, எனக்கு எங்கள் ஃபேமிலியில் மொத்தம் 5 பேர். எங்கள் வீட்டில் உள்ள மொதல் பொண்ணுக்கு தேவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக எங்கள் அம்மா வந்து ஊரோட சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த பட்சத்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னையும் எங்கள் அப்பாவையும் நீங்கள் வீட்டை விட்டு வெளில போகணும், அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சதுனால எங்கள் அம்மா அதை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு எங்கள் 2 பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இன்னைய வரைக்கும் நானும் எங்கள் அப்பாவும் 2 வருஷமாக தனியாக தான் இருக்கோம். எனக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாத ஒரு பட்சத்தில் நாங்கள் இருக்கோம். இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு நியாயத்தை கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும்.
வணக்கம், நான் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பூம்புவா கிராமத்தில் ஒரு 7 குடும்பம் இயேசு கிறிஸ்துவை அவங்க வாழ்க்கையில் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டாங்க. அதனால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய நாட்டாமைகள், கிராமத்தில் நான் தான் பெரியாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சில தலைவர்களாக ஒன்று சேர்ந்துக்கிட்டு இந்த 7 குடும்பத்தையும் இந்த கிராமத்தில் இருக்கவே கூடாது, இவங்க வாழவே கூடாது, கிறிஸ்தவங்க இந்த கிராமத்தில் இருக்கக்கூடாது சொல்லி இந்த 27 பேரையும் இந்த கிராமத்தை விட்டு ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. என்ன, அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறது கிடையாது, வரி போடுறது கிடையாது, அவங்களுக்கு வந்து கடையில் போனால் ஒரு பொருட்கள் கொடுக்குறது கிடையாது. இப்படி எல்லாம் அவங்ககிட்ட பேசினா அபராதத்தை விதிக்கிறாங்க. இப்படி சட்டத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தான் கையில் எடுத்துக்கிட்டு இவங்களே ஒரு ஜட்ஜு போல் ஆர்டரை இவங்க பிறப்பித்து அவங்க மீது வன்மத்தை திணிச்சிக்கிட்டு இருக்காங்க. மீறி அவங்க மேலே புகார் கொடுக்க போனால் ஆட்களை வச்சு அடியாட்களை வச்சு அடிக்கிறதும், பெண்கள் அவமானப்படுத்துறதும் அசிங்கப்படுத்துறதும் இருக்கிறாங்க. ஊரில் யாரும் பேசக்கூடாது. அப்படி மீறி பேசினா அவங்க மேலே அபராதம் விதித்து ஊரை விட்டு ஒதுக்கி அவங்கள அசிங்கப்படுத்துகிறாங்க. காவல்துறையோட புகார் கொடுக்க போனால் காவல்துறை இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. இது ஒரு நாள் 2 நாள் நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, 15 ஆண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் இந்த அரசு, இந்த மாவட்ட ஆட்சியரோ இல்லை இந்த ஆர்டிஓவோ இந்த காவல்துறை இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த மக்கள் சொந்த நாட்டில் மத சார்பற்ற இந்த இந்தியாவில் அகதிகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடலை மீன் பிடிக்க போக முடியல. மீன் பிடிக்க போனால் அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படி மீனை விற்றா விற்கக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க. யாராவது வாங்கினா அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து 10,000 ரூபாய் 20,000 அபராதம் போடுறாங்க. நீங்கள் ஊருக்குள்ளே வரணும், எல்லாரும் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா நீங்கள் பூஜை செய்யணும் அப்படின்னா கட்டாய மதமாற்றம். இன்றைக்கி வந்து எல்லாரும் கட்டாய மதமாற்றம்னு சொல்கிறாங்களே, இந்த மக்களை அங்கே இருக்கக்கூடிய நாட்டாமைகள்லாம் சேர்ந்துக்கிட்டு ஊர் தலைவர், கிராமத்து பஞ்சாயத்து தலைவர்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இவங்களை வந்து கோயிலுக்கு பூஜை பண்ணுங்கள், 10 வாரம் பூஜை செய்யணும், இல்லைனா இது அப்படி 3 லட்ச ரூபா அபராதம் விதிக்கணும், எல்லாரும் காலையில் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படி சொல்லி ஒரு வன்மத்தை திணிச்சு இந்த கிராமத்து மக்களை கொடுமை செஞ்சுட்டு இருக்காங்க. 15 ஆண்டுகளாக கொடுமை செய்கிறாங்க. இந்த மக்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கண்ணீரோடும் வேதனையோடும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் வந்து எங்களை கருணை கொலை செஞ்சிருங்க அப்படின்ற மனு கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட ஆட்சியர் நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன், பாதிக்கப்பட்டவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்படுறேன்னு சொல்லியிருக்கிறார். பட் ஆனால் எங்களுக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா 15 ஆண்டுகளாக செய்யாதவங்க இன்றைக்கி செய்வாங்களா எனக்கு தெரியல. அதனால் நாங்கள் இன்றைக்கி போராட்டம் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறோம். இதை தாண்டி அவங்க நல்லது செய்தாங்கன்னா நிச்சயமாக நாங்கள் அமைதியாக கலைந்து போவோம். இல்லை அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக போராட்டம் நடக்கும். நன்றி.